இந்த சீர்திருத்தவாதத்துக்கும் புரட்சிக்கும் இடையில இருக்கக்கூடிய விஷயத்த வந்து அதை வகைப்படுத்த முடியாத ஒரு இயலாமை எங்கேயோ வந்து நின்றுடுது. நீங்க பெரியார் வந்து உடம்பு சரியில்லாம இருந்தாரு, அதனால அவருக்கு செய்தி வரல அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து அரசியலுக்கு கொஞ்சம் அப்பாவித்தனத்தோட. ஏன்னா அவர் வந்து யாரையும் சந்திக்க முடியாத அளவுக்கு ஐசியூல எல்லாம் ஒன்றும் இருக்கல, டெய்லி சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய நிலையில தான் இருந்தாப்ல. அப்புறம் அங்க வந்து நீங்க வந்து கீழ்வெண்மணியோ வீழ்மணி வெண்மணியோ பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துலயும் திராவிட விவசாய தொழிலாளர் சங்கம் இருக்குது. அவங்க எல்லாம் அந்த விஷயத்த கேள்விப்பட்டு வந்து என்னதான் பண்றாங்கன்னா எல்லா தகவலும் கிடைக்கக்கூடிய இடத்துலதான் இருக்கிறாப்ல. ஆனா அவர் ஒண்ணு பண்ணார், அது உறுதி. அவர் வந்து அந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு வந்து சந்திக்கலைங்கிறதெல்லாம் கரெக்ட் தான். பொலிட்டிக்கலா அவர் வந்து சீர்திருத்தம்னா சீர்திருத்தம் தான் தொடர். சீர்திருத்தவாதி ஏன் புரட்சியாளராக இருக்கலைன்னு கேட்கிற நாம தான் அப்பாவி. சீர்திருத்தவாதி ஏன் புரட்சியாளரா இருக்கலைன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல முடியாது. அவர் வந்து ஒரு அரசியல் அழுத்த குழு, அது இங்க தேவைப்பட்டுச்சு. நீங்க வந்து உலகத்துல முதலாளித்துவம் தான் அரசியல் ரீதியாக மக்களை செயல்படுறதுக்கான வாய்ப்பு கொடுக்குது. கட்சிகள்லாம் தொடங்குது. கட்சிகள் தொடங்கும் போது முதலாளித்துவம் என்ன பண்ணுதுன்னு சொன்னா பாட்டாளிகளை தன் பக்கத்தோட இணைச்சிக்கிறதுக்காக சமத்துவம், சகோதரத்துவம், ஜனநாயகம்ங்கிற முழக்கத்தை பிரான்ஸ்ல எல்லாம் வைக்கிறாங்க. இங்க கட்சி முதலாளித்துவ கட்சி தோன்றதே ரொம்ப பின்தங்கிய நிலையில தான் இருந்தது. காங்கிரஸ் தோன்றதுக்கே ஆலம் ஆக்டிவ் ஹியூங்கிறவர் வந்து திரும்ப திரும்ப வந்து சொல்றாரு, இங்க வந்து அங்க இங்கேயும் பயங்கர எழுச்சி உருவாயிட்டு இருக்குதியா, பழங்குடிகள் இடைவிடாத போராட்டங்கள் நடத்துறாங்க, உழைக்கும் மற்ற சமவெளி பகுதிகளிலையும் தீவிரமான யுத்தம் நடக்குது, அதனால நீங்க அவங்களுக்கு ஒரு சேஃப்டி வால்வு உருவாக்குங்க அப்படின்றாப்ல. அப்படிதான் வந்து காங்கிரஸ் உருவாக்கப்பட்டுச்சு. ரொம்ப நாள் அவர் சண்டை போடுறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் அது இது பண்ணல. அதுக்கப்புறம் தான் வந்து மோதிலால் நேரு தான் முதல்ல அதுக்கு வந்து முன்கை எடுக்கிறாரு. இப்படிலாம் இருக்குது. அதன் அடிப்படையில இங்க வரும்போது நீதி கட்சியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க வளர்ந்திருந்த ஒரு மூலதன செல்வாக்குடையவர்களுடைய ஒரு இயக்கம், அது அதிகாரத்துல பங்கு கேக்குது. இந்தியால வந்து ரெண்டு மூலதனங்கள் கடுமையா மோதிக்கிடுச்சு. ஒண்ணு வடநாட்டு மூலதனம், அதோட போட்டி போடக்கூடிய அளவுக்கு இருந்த ஒரே மூலதன மூலதனம் வந்து தமிழ்நாட்டு மூலதனம் தான் தோழர். அதுக்குதான் அவ்வளவு கெப்பாசிட்டி இருந்தது. நீங்க அதை புரிஞ்சுக்கணும்னா இங்க வந்து நாட்டுக்கோட்டை செட்டியில இருந்து பல்வேறு மூலதன செக்டார்கள் உருவான வரலாறு. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அன்னைக்கு இங்க சென்னை மாகாணம்னு சொல்லும்போது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஒடிசாவோட ஒரு பகுதி, இந்த விரிந்த சந்தை அவங்களுக்கு தேவைப்படுது. அதுதான் வந்து என்ன பண்றாங்கன்னா திராவிட நாடு கோரிக்கை. அரசியல் ரீதியா திராவிடம்ங்கிறது பண்பாட்டு சொல் அல்ல, அது திராவிட சந்தைக்கான சொல். அந்த சந்தைக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா அது காலப்போக்குல என்ன ஆகுதுன்னா அப்புறம் தான் இந்த முதலாளியை புரிஞ்சுக்கிறாங்க, இது வந்து ரெண்டாலாம் பிரிய முடியாது, ஒட்டுமொத்த இந்திய சந்தையா சுரண்டதுதான் சரின்னு சொன்ன பிறகு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது தான் திமுக. இங்க இருக்கும் தென்னாட்டு தென்னாட்டு மூலதனத்துக்கும் வடநாட்டு மூலதனத்துக்கும் இடையில இணக்கத்தை உருவாக்குறது தான் திமுக. திமுக பீரியட்ல தான் உலக வங்கியோட மூலதனம் வந்து இங்க வந்து அவ்வளவு குவியுது. அவங்க வந்து இங்க வளர்ந்து வந்த ஒரு செக்டாருடைய இது, அதுக்குள்ளார நீங்க முதலாளித்துவ உற்பத்தி முறைக்குள்ளார வந்துருச்சுன்னா பழைய நில உடைமை முறையை வச்சுக்க முடியாது. கல்விக்கு, வேலை வாய்ப்புக்கு நீங்க கம்பெனிக்குள்ளார நுழைஞ்சு ஒரு மில்லுல போய் வேலை பார்க்கணும்னாலும் எட்டாம் நம்பர் பத்தாம் நம்பர் ஸ்பேனர் எடுக்கணும்னு சொன்னா அவனுக்கு கல்வி அறிவு வேணும். கல்வி அறிவு கொடுக்காம என்ன பண்ண முடியாது, உற்பத்திக்கான மனித ஆற்றலை எடுக்க முடியாது. அத கொஞ்சம் சமூக நீதியோட கலந்த வகையில கொண்டு போன போக்கு இங்க இருக்குது. அது உண்மையிலே வந்து ஒரு முதலாளித்துவ சீர்திருத்தத்துல வந்து தவிர்க்க முடியாதது. அதை அவங்க முன்னெடுத்தாங்க. ஏன் அதை வந்து அவங்கள நம்ம உயர்த்தி பிடிக்கிறோம்னா, பெரியார பெரியார்னு சொல்றதுல எல்லாம் எனக்கு குறையெல்லாம் கிடையாது. நான் நான் தமிழர் மாதிரி எல்லாம் வந்து அவரை பேர் சொல்லணும் சாதி சொல்லணும்லாம் நினைக்க மாட்டேன். ஆனா இங்க இந்த முற்போக்காக முதலாளித்துவம் போகணும்னு நினைச்ச சக்திகளுக்கும் இல்ல பழைய முறையிலேயே இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராஜாஜி வகையறாக்களுக்கும் இடையில யுத்தம் இருக்குது. அப்ப நீங்க அந்த பின்தங்கிய போக்குகளை, பழமைவாத போக்குகளை முறியடிச்சதுல பெரியாரு, திராவிட இயக்கம் இதுக்கான வரலாற்று பாத்திரத்தை நம்ம மறுக்க முடியாது. ஆனாலும் அவங்க சீர்திருத்தவாதிகள் சீர்திருத்தவாதிகள் தான். இப்ப பேச்சுக்கு எப்படி வந்து பிரெஞ்சு முதலாளித்துவம் சமத்துவம் ஜனநாயகம் சகோதரத்துவம்னு வச்சுதோ அவ்வளவு ஹம்பக் தான். ஒரு சீர்திருத்தங்கிறது அது லிமிட்டுக்கு உட்பட்டதுதான். அவங்க சாதி ஒழிப்புன்னு வச்சிருந்தாங்க. ஒரு நாள் கூட சாதி ஒழிப்புக்காக சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக நிற்கக்கூடியவங்களை போய் சண்டை போட்டதில்லை. அதுல திராவிட விவசாய தொழிலாளர் சங்கத்தோட பிரச்சனை என்னன்னு சொன்னா, திராவிட இயக்கத்தை இங்க வந்து ஒரு வரலாற்று வளர்ச்சி போக்கு இருக்குது. திராவிட இயக்கத்தினுடைய அரசியலால வந்து ஈர்க்கப்பட்டு முன்னேறி வரக்கூடியவங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேல வந்து அவங்க தவிச்சு நின்ன போக்கு தான் அங்க இருக்கிறவங்க அடுத்த கட்டத்துக்கு போறது கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்குள்ளார போயிட்டு இருந்தாங்க. அது தவிர்க்கவே முடியாது. இப்படி கம்யூனிஸ்ட் மயமாகிறத வந்து அவங்க பேலன்ஸ் பண்றதுக்கு நடந்த முயற்சியில தான் ஏ கே கஸ்தூரிரங்கன் அவங்க எல்லாம் நல்ல தியாகிகள் தான், இல்லைன்னா இல்ல. கோட்பாடு ரீதியாக அது திராவிட அரசியலின் பின்பால் செய்ய முடியாதுன்னு உணராத அந்த அரசியல் மீது உயிரார்ந்த பற்றுள்ள தோழர்கள். உண்மையில நீங்க செய்யணும்னா அடுத்தாப்புல என்ன பண்ணணும்னா உழைக்கும் மக்கள் ஒற்றுமையை கட்டணும். இங்க பேசிட்டு இருந்ததுக்குள்ளார இருந்த பிரச்சனையை அதான் பேசினாங்க தோழர் பேசினாங்கன்னா, நாங்க ஏன் இந்த தலைப்பை சொன்னோம்னு சொன்னா, சாதி ஒழிப்புங்கிறது தாழ்த்தப்பட்டவன் தனியா செய்யறது இல்ல. ஆதிக்க சாதி என பல சொல்லக்கூடிய எல்லா சாதியில இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களோட அரணாக மாறும்போதுதான் சாதி ஒழிப்பு வரும். அந்த ஒற்றுமையை உருவாக்குறது உழைக்கும் மக்களாய் ஒன்றிணைவோங்கிற முழக்கத்தை வச்சவன் கம்யூனிஸ்ட். அப்படி வைக்கிற முழக்கத்தை வந்து அவங்க சாதி ஒழிப்புன்னு சொன்னவங்க திராவிட இயக்கத்துல யாரும் சொன்னதில்லை. நீங்க சாதி ஒழிப்புன்னு சொன்னா பண்ணையாரா இருக்கக்கூடிய உயர் சாதிக்கும் அதே சாதி சார்ந்த உழைக்கும் மக்களுக்கும் உறவு கிடையாது. அவன் அவனுக்கும் இவனுக்கும் உறவு கிடையாத பட்சத்துல தாழ்த்தப்பட்டவனுக்கு அவனுக்கு என்ன உறவு?
எப்படி இயல்பா ஒண்ணு சேர முடியும்? உழைக்கும் மக்களா ஒண்ணு சேரணும், சாதிய ரீதியாக சுரண்டக்கூடியவனை தூக்கி எறியணும், ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு என்னைக்கு வச்சாங்க திராவிட இயக்கத்துல? எந்த திராவிட இயக்கத்துல வச்சாங்க? ஒருத்தர் வைக்கல. அது நீங்க வந்து நான் உங்களுக்கு ஏன் சொல்றேன்னா, நீங்க வந்து பிரெஞ்சு புரட்சி எல்லாம் படிச்சவங்க, அதனால சொல்றேன். நீங்க சம உலகத்துல சமத்துவம், சகோதரத்துவம், ஜனநாயகம்னு பேசுனதை முதலாளிகளால காப்பாற்ற முடியல. ஏன்? முதலாளித்துவத்தினுடைய இருப்பே சுரண்டல்ல தான் இருக்குது. அவன் சுரண்டலை கைவிட்டுட்டாங்கன்னா முதலாளி செத்துருவாங்க. அதனாலதான் நீங்க வந்து புரட்சி நடந்த கொஞ்ச நாள்லயே அந்த துப்பாக்கியை தொழிலாளர்களுக்கு எதிராக திருப்புறாப்புல, தொழிலாளர்கள் அதே துப்பாக்கி அவனுக்கு எதிராக திருப்புறாங்க. பாரிஸ் கம்யூன் எழுச்சி வருது. பேச்சு வேற, நடைமுறை. அதனாலதான் மார்க்சியம் உயர்ந்தது. எல்லா தத்துவங்களும் உலகத்தை விளக்கப்படுத்துது, வியாக்கியானப்படுத்துது, சீர்திருத்தங்களை சொல்லுது, மனமாற்றத்தை சொல்லுது. கற்பனாவாத சோசலிசத்தை நாம ஏன் வந்து எள்ளி நகையாடுறோம்? கற்பனாவாத சோசலிசத்துக்கும் திராவிட இயக்க அரசியலுக்கும் பெரிய அளவு வித்தியாசமே கிடையாது. அதனால இவங்களால அது முடியாது. அவர் சாதி ஒழிப்பை விரும்பினார், எல்லாரும் விரும்பினாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்கள் எல்லாருக்கும் சாதி இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாரும் பெருசா இல்லை. அது ஒரு செக்டார் இருக்கிறாங்க. பெரும்பான்மை மக்களுக்கு சாதி தேவையில்லை. விருப்பம் வேற, நடைமுறை வேற. மார்க்சியம் தான் ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கான நடைமுறையை வைக்குது. இந்திய வரலாற்றிலேயே கம்யூனிஸ்ட் கட்சி எவ்வளவு பிரச்சனையை ஏற்படுத்தியிருந்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நம்ம இந்த வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தோட நூற்றாண்டு விழாவை ஏன் கொண்டாடுறோம்னு சொன்னா, அதுதான் பூரண விடுதலை அப்படின்னு வச்சுது. காங்கிரஸ் தலைமையில வந்தது அப்படி இல்லை, இந்தியர்களுக்கு அதிகாரம் அப்படிங்கிற வகையில மூலதன அதிகாரத்தை தான் கோரிச்சுது. ஆனா கம்யூனிஸ்ட் கட்சி என்ன வச்சுதுன்னு சொன்னா பூரண விடுதலை, அனைத்து வகை சுரண்டல் ஒடுக்குமுறையிலிருந்தும் விடுதலை. அந்த விடுதலையை உயர்த்தி பிடிச்சனாலதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அதிகார மாற்றத்தை ஏத்துக்க முடியல தோழர். அது நாற்பத்தி எட்டுல கூட தீர்மானம் என்ன போட்டுச்சுன்னு சொன்னா, இருபத்தி மூணு வருஷத்துக்கு பிறகுதான் ரெண்டாவது மாநாடை நாற்பத்தி எட்டுல நடத்துறாங்க. அப்பவும் இந்திய சுதந்திரம் போலீஸ் சுதந்திரம் தான் சொன்னாங்க. அதன் மீது அடக்குமுறை வருது, உள்ளுக்குள்ளார பிரச்சனை ஆகுது. அப்புறம் அவங்க வந்து அந்த நிலைமையை மாத்திக்கிறாங்க, அரசியல் ரீதியாக போகணும்னு ரஷ்ய பாதை முன்னெடுக்கிறாங்கிறதெல்லாம் வேற. ஆனா பூரண சுதந்திரம்னு சொல்லும் போதுதான் அது என்ன பண்ணுதுன்னா, இங்க மட்டும் இல்ல, தஞ்சையில மட்டும் இல்ல, நான் இதை சொல்றதுக்காக தான் வந்தேன். இதே போராட்டம், இதை விட வீரியமான போராட்டத்தை கொண்டதான் வீர தெலுங்கானா போராட்டம். அது சாதி ஒழிப்பு சுரண்டலுக்கு எதிரான போராட்டம் தோழர். இங்க இருக்கிற வெட்டி வேலை முறையை விட அங்க வெட்டி வேலை முறை அதிகம். குடும்பத்துல ஒருத்தங்க தினம் வந்து பண்ணையார் வீட்டுக்கு, ஆதிக்க சாதிகளுடைய வீட்டுக்கு வந்து இலவச உழைப்புக்கு போகணும். அதுக்கு பேர் தான் வெட்டி வேலை. வெட்டினா எந்த ஊதியமும் வழங்காத வேலை, அதுக்கு போகணும். அப்படி போறவங்களுக்கு பழைய கஞ்சி, பழைய கஞ்சினா வந்து கெட்டு போயிடும்ல, அதை முறையாக பராமரிக்காம அவ்வளவு குடிச்சா வயித்தால போகும். அந்த மாதிரிதான் அந்த தெலுங்கானா போராட்டத்தினுடைய வீரம் செறிந்த வரலாற்றுல அது விளைவிச்ச வித விதம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, மூணு நேர சாப்பாட்டு அதுக்கு பிறகுதான் தொடுப்பாங்க.
ஒரு நேரம் சாப்பிடுறதே பிரச்சனை. அதை கம்யூனிஸ்டர்கள் தான் செய்ய முடியும். இன்றைக்கும் கம்யூனிஸ்டர்கள் தான் செய்ய முடியும். இந்த திராவிட இயக்கம் வந்து சாதி ஒழியெல்லாம் விரும்பிச்சுதுங்கிறதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. நான் திரும்பவும் சொல்றேன், முதலாளித்துவவாதிகளுக்கு ஆரம்பத்துல வந்து சமத்துவம், சகோதரத்துவம், ஜனநாயகம்னு வைக்க முடிஞ்ச மாதிரி தான் இங்க இவங்க சாதி ஒழிப்பே வச்சாங்க. சாதி ஒழிப்புங்கிறது வந்து உழைக்கும் மக்களுடைய ஒற்றுமையோட சேர்ந்தது இருக்குது. ஒடுக்கப்பட்ட சாதியில இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களும் ஆதிக்க சாதியில இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களும் ஒன்னா நிற்கும் போதுதான் அந்த ஆதிக்க சாதியில இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் தான் அந்த சொந்த சாதியில இருக்கக்கூடிய ஆதிக்கவாதிக்கு எதிராக அவன் திரண்டு வரும்போது நீ யாரா என் சக ரத்தத்தை அடிக்கிறதுக்குன்னு கேட்கும் போதுதான் அது வந்து வீரியமிக்க சக்தியாக மாறுது. அங்கிருந்து அந்த அரண் நமக்கு இல்லைனாலே அது சாதியவாதமா மாறி போயிடும். இன்னைக்கு வந்து தலித் இயக்கங்கள் தோன்றின பிறகு வந்த பெரிய சீரழிவு அதுதான். அந்த உழைக்கும் மக்கள் ஒற்றுமையை இல்லாம பண்ணிட்டாங்க. அதுதான் இன்னைக்கு நாம அனுபவிச்சு, நீங்க எவ்வளவு கொடுமை, நாற்பத்தி நாலு பேர் செத்ததெல்லாம் நாம வந்து எளிதெல்லாம் விட்டுட்டு போயிட முடியாது தோழர். ஆனா கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வலுவடைஞ்சு வந்துட்டு இருந்த நேரத்துல சாதிய ஒடுக்குமுறை குறைஞ்சிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு கூடிட்டு இருக்கு தோழர். ஆணவ கொலை நினைச்சா பண்றான். அன்னைக்கு ஒரு இடத்துல நடந்துச்சுன்னா பழி வாங்குறதுக்கு ஆள் இருந்துச்சு. இன்னொருத்தன் அடிப்பான் அப்படிங்கிற திமிர் இருக்கும்போது ஒருத்தனுக்கு அந்த தைரியம் வரல, ரொம்ப குறைஞ்சிட்டு வந்துச்சு தோழர். எழுபதுக்கு பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அடுத்தாப்புல வந்து அதனுடைய அடுத்த கட்டத்துக்கு மார்க்சிஸ்ட் கட்சி போயிடுது. மார்க்சிஸ்ட் கட்சியில தொய்வு வரும்போது எம்எல் இயக்கங்கள் தோன்றிடுது. அடிப்பான் தோழர், பழி வாங்குவான். அந்த இது இருக்கும்போது என்ன பண்ண முடியலன்னா இவ்வளவு தூரமான சாதிய ஒடுக்குமுறை இருக்க முடியல. அன்னைக்கு இருந்த விட இன்னைக்கு சாதிய ஒடுக்குமுறை அதிகம் தோழர். அன்னைக்கு நீங்க ஒரு கிராமத்துல சாதிய ஒடுக்குமுறை நிகழ்ந்துன்னா அதை சுத்தி இருக்கக்கூடிய கிராமங்களோட சேர்ந்த வகையில அந்த செய்தி அவ்வளவுதான். சாதிய ஒடுக்குமுறையினுடைய மிக உச்சபட்சம் என்னன்னு சொன்னா அவமானப்படுறது, கூனி குறுகிறது. இன்னைக்கு சாதிய ஒடுக்குமுறை ஒரு இடத்துல நடந்துச்சுன்னு சொன்னா உலகம் பூரா தெரியுது தோழர். அவ்வளவு தூரம் கூனி குறுகிறோம். அடையாள அரசியலோட அழிவு அவ்வளவு பெரிய அழிவு. நாம அதை பேசல. ஆனா திராவிட இயக்கம்னு சொல்லும்போது திராவிட இயக்கம் ஆசைப்பட்டுச்சு, பெரியார் ஆசைப்பட்டார். ஆனா அவர் அப்பட்டமான முதலாளித்துவவாதிங்கிறதுக்கு அதுக்கான உதாரணம் என்னன்னு சொல்றதுன்னா, ஒரு வர்க்க போராட்டத்தை அவர் விரும்பல. அம்பேத்கருக்கு ஈக்குவலா இருப்பாரு. அந்த மாதிரி கட்சிகளை ஒழிக்கணும்னு சொன்னாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆளக்கூடிய கட்சிகளோட சேர்ந்த வகையில ஆட்சியை வந்து வடக்கு மூலதனத்துக்கு இல்லாம, பாப்பானுடைய ஆதிக்கம் இல்லாம மத்தவங்க படிப்படியாக இது பண்ணி நீ கொஞ்சம் பார்த்து செய்யா உன் கூட இருக்கிறவனுக்கு அப்படிங்கிற வகையில இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கத்துக்கு வேண்டுகோள் வைக்கக்கூடிய ஒரு பெரிய மனுஷன். அந்த காலகட்டத்திலையும் இப்பவும் ஏன் அவர் பெரியார் அழைக்க பெரியார்னு அழைக்கணும்னு சொன்னோம்னா, அவர் இதையாவது செய்ய துணிஞ்ச காலகட்டத்துல ராஜாஜி வகையறாக்கள் இருந்தாங்க. அவங்க இன்னும் பின்னோக்கி கொண்டு போறதுக்கான முயற்சியை பண்ணாங்க. அதனால பெரியார் பெரியார்.
நாம அவரை அந்த அளவுக்கு அங்கீகரிக்கணும். ஆனா எக்காரணம் கொண்டு அவரை வந்து நீங்க புரட்சிகர தராசுல வச்சு எடை போட்டீங்கன்னா நாம தோத்து போயிடுவோம் அப்படிங்கிறது தான் இது. நாம இது சம்பந்தமா ஒரு அடுத்த உரையாடல் பண்ணுவோம். நாம தொடர்ந்து பேசுறது நாங்க ஒரே ஒரு நோக்கத்துக்கு தான் தோழர் பண்றோம். பேசணும், பேச வைக்கணும், நாம பேசணும், நம்ம குரல் கேட்கணும். இன்னைக்கு நீங்க வந்து இடதுசாரி அந்த சாரி இந்த சாரின்னு எல்லாரும் ஊடகத்துல உக்காந்துக்கிட்டு அது வந்து வெறும் திராவிட புராணமா பாடிட்டு இருக்கிறாங்க தோழர். தேவையில்லாம போய் முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் ஒண்ணு சொன்னா அவரு வந்து சொன்னது சரிதான் சொல்லிட்டு என் தோழர்கள் எல்லாம் உட்காந்து பேசும்போது வெட்கமா இருக்கு. எதுக்கு தோழர் நம்ம எல்லாருக்கும் வாயா வாடகை வாயா போகணும்? நம்ம தோழர்களை பேச வைக்கணும், பேசி பழகணுங்கிற ஒரு முயற்சி தான் இந்த முயற்சி. அதனால நம்ம எல்லாருமே தொடர்ந்து பேசலாம். மகிழ்ச்சி. நம்ம முடிச்சுக்கலாமா?